வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பேச இருக்கிற தலைப்பு, கொடுத்த பணம் திரும்பவும் வருமா வராதா? ஜாதகம் பார்க்கிறவங்கள மேக்சிமம் கேட்கிற கேள்வி இதுதான். தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு. நம்மளுடைய வராகி ஜோதிடம் சோழி பிரசன்னம், பிரசன்ன கலைகளில் தெய்வீக கலையான கேரள முறைப்படியான சோழி பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான வகுப்பு பிப்ரவரி 1 முதல் நடக்க இருக்கு. தொடர்ந்து 7 நாட்கள் ஆன்லைன் ஜூம் மாலை வேளையில நடக்க இருக்கு. அடிப்படை ஜோதிடம் முழுமையாக தெரிந்தவர்கள் இந்த பிரசன்ன கலையை கற்று பயனடையலாம். வம்சா வழியாக தொடருகின்ற தோஷங்களை தெரிந்து நிவர்த்தி செய்ய முடியும் என்றால் நிவர்த்தி செய்து நிம்மதியாக வாழ்வதற்கு அதை எப்படி அறிந்து கொள்வது என்ற ஒரு அற்புதமான கலை இந்த பிரசன்ன கலை. விருப்பம் இருக்கிறவங்க கீழ்கண்ட நம்பர்ல தொடர்பு கொள்ளலாம். தலைப்புக்குள்ள வந்துடலாம். இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்புல இது ரொம்ப முக்கியமான தலைப்புன்னு கூட சொல்லலாங்க. என்ன அப்படின்னா, கொடுத்த பணம் திரும்ப வருமா வராதா அப்படிங்கிறது நிறைய பேரோட கேள்வி. நிறைய பேர்த்துக்கு பிரசன்னம் போடுவோம், ஜாமக்கோள் பிரசன்னம் போட்டு சொல்லுவோம், சோழி பிரசன்னம் போட்டு சொல்லுவோம். கொடுத்த பணம் சிலருக்கு வர்ற மாதிரி இருக்கும், சிலருக்கு லேட் ஆகும், சிலருக்கு வரவே வராதுன்னு இருக்கும். உங்க ஜாதகத்திலேயே நீங்க நமக்கு கொடுக்குற பணம் கொடுக்குறோம், அது வருமா வராதாங்கிற அமைப்பு நமக்கு இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நீங்க லைஃப் ஸ்டைலை மாத்திக்கணும். ஒரு 1000 ரூபா கொடுத்தா கூட சிலருக்குலாம் திரும்பி வராது. ஆனா நிறைய பேர் லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு வட்டிக்கு ஆசைப்பட்டோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ நம்பிக்கையின் பேர்லயோ காசை கொடுத்துட்டு பணத்தை கொடுத்துட்டு ரொம்ப பேர் சிக்கல்ல இருக்காங்க. எனக்கு பணமே வராதா, எனக்கு நான் இதுதான் என் வாழ்வாதாரம், இது வந்தா தான் என் குழந்தை கல்யாணத்தை நடத்த முடியும், ஒரு சொத்து வாங்க முடியும், பையனுடைய கல்யாணத்தை நடத்த முடியும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருப்பாங்க. உண்மையிலேயே அவங்கெல்லாம் பாவம் தான். என்னன்னா அறியாம கொண்டு போய் அவங்களுக்கு ஒரு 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 ஆதாரமே அந்த பணமா தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் பணம் ஒரு பெரிய ஆதாரமா இருக்கும். சரி, அதை யாராவது நம்ம இன்ட்ரெஸ்ட் கொடுத்தோம்னா ஏதோ ஒரு 1 ரூபாய் இன்ட்ரெஸ்ட், 2 ரூபாய் இன்ட்ரெஸ்ட், மாசம் ஒரு 20,000 ரூபாய் வந்துட்டு இருக்கும். அதை வச்சு ஏதோ குடும்பம் ஓட்டிக்கலாங்கிற மாதிரி எல்லாம் நிலைமை சிலருக்கு இருக்கலாம். அதே போல சிலருக்கு பணம் இருக்கும், நம்பிக்கையின் பேர்ல கொண்டு போய் யாருக்காவது கொடுத்துருவாங்க. நண்பர்களுக்கு கொடுத்துட்டேன், சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துட்டேன், எந்த ஆதாரமும் இல்லாம கொடுத்துட்டேன் அப்படின்லாம் இருக்கும். நம்ம ஜாதகத்துல நான் சொல்ற மாதிரி சில அமைப்புகள் இருந்ததுன்னா நீங்க பணத்தை ஆதாரம் இருந்தோ ஆதாரம் இல்லாமையோ கொடுக்காம இருக்கிறது நல்லது. இல்லைன்னா பணம் திரும்பி வரப்போறது இல்லை. ஏன்னா அது நம்ம அந்த கர்மா அடிப்படையில தான் நம்ம ஜாதகம் அமைஞ்சிருக்கும். எல்லாமே 12 கட்டம் 9 கிரகம், நமக்கு என்ன பிராப்தம் அப்படிங்கறது அதுல எழுதியிருக்கும். அந்த பிராப்தத்தை மாத்தணுங்கிற விதி கூட அங்க அனுமதிச்சாதான் நம்ம போய் மாத்திக்க முடியும். எந்த நல்லது கெட்டதையும் சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கணும். அதுக்கு ஜாதகம் தான் ஒத்துழைக்கணும் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். அப்ப விதியை வெல்லணும்னாலும் நமக்கு விதி வேணும் அப்படிங்கிறதா உண்மையான கான்செப்ட். அப்ப அப்படி நம்ம ஜாதக அமைப்பு எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இது வந்து முழுமையான அறிவியல் தாங்க. ஒரு அறிவியல் கலந்த ஒரு ஆன்மீகம் தான் நீங்க வச்சுக்கலாம். அப்போ இந்த அறிவியலும் ஆன்மீகமும் கலந்து நம்ம லைஃப் ஸ்டைல்ல சித்தர்களும் ஞானிகளும் மகரிஷிகளும் தவசீடர்களும் நிறைய கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம பார்த்து பயனடைஞ்சு நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு எந்த மாதிரி எல்லாம் நம்ம மாத்திக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு ஜோதிட கலை. அதாவது ரொம்ப ஒரு ஃபியூச்சர்ல ஒரு 5 வருஷம் கழிச்சு கஷ்டம் வருதுன்னா நம்ம ஜாதக ரீதியா தசாபுத்திகள் அமைப்புகள் சரியில்லைன்னா இப்பவே அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இப்ப இருக்கிற காசை காப்பாத்திக்கணும். அடுத்து வர்ற நிகழ்வுக்கு நம்ம இருக்க கையிருப்பு வச்சு செலவு பண்ணி நம்ம காலத்தை கடத்தணும் அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். அதை தான் நம்ம பார்க்க போறோங்க. அப்ப கொடுத்த பணம் வருமா வராதா அப்படின்னா, முதல்ல பணம் அப்படின்னாலே உங்க ஜாதகத்துல 2ஆம் அதிபதி தான். உங்க லக்னத்திலிருந்து நீங்க என்ன லக்னமா வேணாலும் இருக்கலாம், உங்க லக்னத்திலிருந்து 2ஆம் இடம் தான் பணம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடியது. அந்த 2ஆம் இடத்துல யாருக்காவது பொதுவா குறிப்பா 2ஆம் இடத்துல கேது இருந்துச்சுன்னா நீங்க கொடுத்த பணத்தை உங்களால திரும்பி வாங்க முடியாது. ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு போராட்டம் இல்லாம அந்த பணம் வராது. சிலருக்கு திரும்பியே வராத கூட நிலை கூட ஆகலாம். அதே போல 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் கேது நட்சத்திரத்துல போய் நிக்க கூடாது. 2ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து அடுத்து 3ஆம் இடத்துல கேது இருந்து அதை போய் தொடக்கூடாது. 2ஆம் இடத்துல இருந்து நகர்ந்து 3ஆம் இடத்துல போய் அந்த கேதுவை தொடக்கூடாது. குறிப்பா குரு சுக்கிரன் ராகு கேது கூட சேரும்போது இந்த பொருளாதாரத்தை இழந்து அந்த பணத்தை வந்து மீட்க முடியாத சூழலுக்கு அவங்க ஆளாயிடுறாங்க. சுக்கிரன் போய் அடுத்தது கேதுவை தொட்டாலோ, குரு போய் கேதுவை தொட்டாலோ, அல்லது உங்க 2ஆம் அதிபதி போய் அடுத்தது கேதுவை தொட்டாலோ, உங்க ஜாதகத்திலிருந்து நகர்ந்து போறதா ஒரு கற்பனை வச்சுக்கோங்க. அடுத்து போய் யாரை தொட போகுதுன்னு பார்க்கணும். இப்போ உதாரணமா சொல்லிடுறேனே, ஒருத்தர் ரிஷப லக்னம், 2ஆம் அதிபதி புதன், புதன் 2லயே இருக்கார், 3ஆம் இடத்துல கேது இருக்குன்னு வச்சுக்குவோம் கடகத்துல. அடுத்து 2ஆம் அதிபதி போய் கேதுவை தான் தொட போறாரு. அப்ப கொடுத்த பணம் நமக்கு திரும்ப வராது. குறிப்பா உங்க ஜாதகத்துல சுக்கிரனும் குருவும் 2ஆம் அதிபதியும் அஸ்தங்கம் பெறக்கூடாது. அஸ்தங்கம் பெற்றாலும் பொருளாதாரத்தை இழக்கிறக்கோ இல்ல கொடுத்த பணத்தை திரும்பி வாங்குறக்கோ நமக்கு சக்தி கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. 2ஆம் இடம்ங்கிறது பொருளாதாரம், 2க்கு 2ஆம் இடம்ங்கிறது 3ஆம் இடம். ஒரு ஜாதகத்துல 2ஆம் அதிபதியும் 3ஆம் அதிபதியும் கெட்டு போனாலும் உங்க ஜாதகப்படி நீங்க கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க முடியாத சூழலை அது ஏற்படுத்திடும். எனவே முதல்ல உங்க ஜாதக ரீதியா நான் இப்ப சொன்ன விதிகளை எல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் கோல்டன் தங்க விதிகள், இதெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு. இந்த விதிகளின்படி நமக்கு பணம் கொடுத்த பணம் வருமா வராதா அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நீங்க பாருங்க. அதே போல உங்க ஜாதகத்துல பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது நீங்க எவ்வளவு நல்ல நேரம் இருந்தாலும் ஒரு சீரான வளர்ச்சி மட்டும்தான் நமக்கு இருக்குன்னு நீங்க யாராவது ஃபீல் பண்ணீங்கன்னா உங்க ஜாதகத்துல கண்டிப்பா இரண்டாம் அதிபதியோட சனியோ அல்லது குரு சனி சேர்க்கையோ அல்லது சுக்கிரன் சனி சேர்க்கையோ அல்லது உங்க ஜாதகப்படி இரண்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி சேர்க்கையோ இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வேகமான பொருளாதாரத்தை கொடுக்காது, அது சீராக தான் கொடுக்கும். நீங்க அந்த சீரான பொருளாதாரம் தான் உங்க லைஃபுக்கு நல்லது, அதுதான் அதிர்ஷ்டம். அதன்படி நீங்க நகர்ந்துக்கிறது உங்க லைஃபுக்கு சீரான பொருளாதாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு நாளைக்கு பெரிய அளவுல வருதுன்னா ஏமாற போறீங்க அப்படின்னு உங்க ஜாதகமே சொல்லும். அப்ப நம்ம கட்டத்தின்படி நமக்கு எப்பப்பெல்லாம் பணம் வரும், பொருளாதாரம் வருங்கிற ஒரு விதி பயன் இருக்கு, அதன்படிதான் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. சரி, சில நேரங்கள்ல பண வரவை பெருக்கிறேன், பண வரவை உயர்த்திக்கிறேன், பண வரவை டெவலப் பண்ணிக்கிறேன்னு விரும்புறவங்க நம்ம கட்டத்திலேயே ஒரு ஆலய வழிபாடோ ஒரு பிரார்த்தனைகளோ அல்லது ஒரு தெய்வ வழிபாடோ அல்லது ஒரு தாந்திரிகமான பரிகாரங்களையோ செஞ்சா நமக்கு வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறதும் அதுல இருக்கும். ஏன்னா சட்டியில் இருந்தா தான் அகப்பையில வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கட்டத்தில் பிறக்கும் போதே இருக்கிற சூழல்களையும் நம்ம பார்க்கணும். சிலருக்கு வந்து ஒரு இடத்துக்கு போவாங்க, ஒரு ஜோதிடரை பார்ப்பாங்க, ஒரு பரிகாரம் நடக்கும், அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஸோ இதுல என்ன விஷயம் அடங்கியிருக்கு அப்படின்னா, அந்த ஜோதிடருடைய அந்த கிரக அமைப்புகளும் நீங்க போய் பார்க்குற உங்க கிரக அமைப்புகளும் ஒத்து போகணும். அப்படி ஒத்து போகும்போது அவரோட கிரக நிலைகள்ல அவர் வாக்கு பலிதமும் உங்க கிரக நிலைப்படி இருக்கிற நல்ல காலமும் அவங்க ரெண்டு பேரும் சேரும்போது, அதாவது அந்த ஜோதிடரும் இந்த கிளைண்ட்டும் ஒன்னா பேசும்போது அவர் கொடுக்குற பரிகாரம் இவருக்கு 100% பலிதமாகும். இப்படிதான் நிறைய விஷயங்கள் ஒரு ஒரு பிரபஞ்சத்தோட தொடர்போட தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. திடீர்னு நமக்கு ஒரு ஃபோன் வரும். நான் என்ன சொல்லுவேன், ஃபோன் எடுத்து இப்பதான் உன்னை நினைச்சிட்டு இருந்தேன், நீ கூப்பிட்ட அப்படின்னு சொல்லுவோம். அப்ப பாருங்க, எங்கேயோ அதனுடைய அந்த ஆற்றல், பிரபஞ்ச சக்தி நம்மளோட மிதந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. அதை வந்து நம்ம உணர்றது இல்லை. உணராம என்னாலதான் எல்லாம் நடக்குது, தான் தான் நான் தான் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் நம்ம டிராவல் பண்றோம். ஸோ அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நமக்கு ஏற்கனவே என்ன ஏது அப்படிங்கிறது வடிவமைக்கப்பட்டு விட்டது. சரி, அப்படி வடிவமைக்கப்பட்டு விட்டத இந்த பிரபஞ்ச சக்தி, இந்த ஜோதிடம்ங்கிற ஒரு பெரிய பொருளுக்கு நம்ம ஏன் மெனக்கெடணும், விட்டுறலாமே, எப்பவுமே என்ன நடக்கணுமோ அதுதானே நடக்கும். அப்படி இல்லைங்க, காலக்கணிதம்ங்கிறது அது அல்ல. நம்ம என்னைக்காவது ஒரு நாளைக்கு மரணம் அடைஞ்சிருவோம்னு சொல்லிட்டு அது நம்ம ஆயுள் போல 80 இருக்குன்னு வச்சுக்கோ, அதுக்காக ஹெல்த் இஷ்யூஸ் வருது, பிரச்சனை வருது, நான் இன்ஜெக்ஷன் பண்ண மாட்டேன், வலியை அனுபவிச்சுட்டு தான் இருப்பேன்னு யாரும் இருக்க போறதில்லை. ஒரு காய்ச்சல் வருது, ஒரு தலைவலி வருதுன்னா கண்டிப்பா ஒரு மருத்துவம் எடுத்துக்க போறோம். அது மாதிரிதான் ஒரு பிரச்சனை எப்ப வருது, அதோட வீரியம் எவ்வளவு இருக்கு, அதை குறைச்சிக்க வாய்ப்பு இருக்கா, இல்ல அதை கடந்து போறதுக்கான சூழ்நிலைகளை நம்ம ஜாதகம் அனுமதிக்குதாங்கிறத பாத்துக்கிற ஒரு அருமையான கலை தாங்க ஜோசியம். இதை வந்து நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், கண்டிப்பா லைஃப்ல ஏற்படுத்திக்க முடியும். அந்த இறை வழிபாடுகளும் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன்களும் உங்களுக்கு பலமாக இருக்கும் பட்சத்தில் உங்களோட வளர்ச்சி மிதமானதாகவும் சீராகவும் கண்டிப்பா இருக்கும். உங்க ஜாதகத்துல பணம் அப்படிங்கிற விஷயம் கொடுத்தா திரும்ப வருமா வராதா அப்படிங்கிற கண்டென்ட்டை நான் பேசியிருக்கிறேன். அதை கரெக்டா பார்த்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வரியா நோட் பண்ணிக்கங்க. இந்த அமைப்பு உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா கண்டிப்பா பணம் கொடுக்கறத ரெக்கார்டா கொடுக்குறேன், ஆதாரமா கொடுக்குறேன் அப்படின்னா கூட அந்த பணத்தை அவங்க திருப்பி கொடுக்க முடியாது. அந்த சூழலுக்கு தள்ளப்பட்டுருவீங்க. இந்த அமைப்பு இருந்ததுன்னா ஹாய் பாயோட நிப்பாட்டிக்கிறது நல்லது. இல்லைன்னா ரொம்ப ஒட்டி உறவாடி பணம் வரவு செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னைக்கு இருந்தாலும் அது கசப்புகளைத்தான் கொடுக்கும் என்பதை சொல்லி, உங்களுடைய ஜாதக அமைப்பில் என்ன நிகழ்வோ எப்படி இருக்கிறதோ அதன்படி உங்கள் வாழ்க்கையினுடைய ஸ்டைலை கரெக்ட் பண்ணிட்டு அடுத்த நகர்வு மன நிம்மதியா நகரணும்னு சொல்லி எல்லாம் வல்ல வாராகி வேண்டி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.